ஹலோ கைஸ், இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, செம்ம த்ரில்லிங்கான ப்ரோமோனே சொல்லலாங்க. ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா, ஜீவானந்தம் ஈஸ்வரிக்கு கால் பண்ணி வராரு. இவங்க எல்லா லேடிஸ் எல்லாரும் சேர்ந்து என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அந்த பொண்ணோட அப்பா இறந்துட்டாருன்னு சொன்ன உடனே செம்ம ஷாக்காகி போயிடுறாங்க. ஈஸ்வரி அங்கேயே உட்காந்து அழுதுடுறாங்க. எல்லாருமே இது ஆயிடுறாங்க. அப்புறம் ஜனனி செம்ம கடுப்பாயிடுறாங்க. இவங்களால தான் ஒரு உயிர் போச்சு, அந்த பொண்ணு இப்போ அனாதையாக நிற்குதுன்னு சொல்லிட்டு கோவமாக ஆஸ்பத்திரிக்கு போகணுன்றதுக்காக எல்லாரும் கிளம்பி வராங்க. யாரும் எங்கேயுமே போகக்கூடாது, கல்யாணத்தை நடத்தி போடலாம் இன்னும் கொஞ்ச நேரத்துலன்ற மாதிரி இவங்க எல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கீழே வர லேடிஸ் வந்துட்டு எங்கேயுமே போகக்கூடாதுன்னு கதிரை அதட்டி இது பண்ண கோவமாக ஒரு மாதிரி பேச உடனே கோவம் வந்து ஜனனி கதிரை பளிச்சுன்னு ஒரு அடி கொடுத்துட்டு தள்ளுறான்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் போனால் பார்கவி அழுதுட்டு நிற்கிறாங்க. இப்போ யாரை கொல்றதுக்காக வந்திருக்கீங்க? என்கிட்ட யாருமே இல்லை, நான் அனாதையாக நிற்கிறேன், நான் மட்டும் தான் இருக்கேன், என்னையும் கொன்றுடுன்ற மாதிரி இது பண்ணி அழுகுறாங்க. அப்புறம் ஜீவானந்தம் சொல்கிறாங்க, அவங்க அப்பா இறந்தது அவளால் தாங்கிக்க முடியல, ரொம்பவே உடஞ்சி போயிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேயே ஈஸ்வரியும் அழுதுடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு புரியாமல். இவளுக்கு வந்துட்டு என்ன எங்களால் எதுவும் இது பண்ண முடியாது, ஆனால் இவளுக்கு ஒரு நியாயம் வாங்கி கொடுக்க முடியும் பெண்களால், நாங்கள் கண்டிப்பாக வாங்கி கொடுப்போன்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம ஜனனி சொல்லிடுறாங்க. அப்புறம் போலீஸ் வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், அவர் கூட்டிகிட்டு வர வழியிலே அவர் இறந்துட்டு இருந்தார், இங்கே வந்தப்போ பல்சே இல்லாமல் தான் இருந்துச்சு நர்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் போலீஸும் வந்துடுறாங்க. நம்ம ஜனனி வந்து சொல்கிறாங்க, இவங்க வந்து எங்களை நம்பி தான் அந்த பையனோட வந்துட்டு வந்தாங்க, கூட்டிகிட்டு வந்தாங்க, வந்த இடத்துல வந்துட்டு அவங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் நர்ஸ் கிட்டே எல்லாமும் ஜனனி கேட்டுக்கிறாங்க, எப்படி அவர் இறந்தாருன்னு சொல்லிட்டு. அவர் உடம்பு பூரா காயமாக இருக்குது, அவர் மண்டையிலையும் அடிச்சிருக்காங்க, அந்த இது தாங்காமல் அவருக்கு கார்டியாக் அரெஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால தான் அவர் இறந்தாருன்ற மாதிரி போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாங்க ஜனனி. ஒரு பக்கம் இங்கே அறிவுக்கரசி வந்துட்டு அன்புக்கரசியை கூப்பிடுவோம், கூப்பிட்டு நம்ம கல்யாணத்தை நடத்தி போடுவோம் இப்போவே எனக்கு கொஞ்ச நேரத்துலேன்னு சொல்கிறாங்க. போதும் நீ வாயை மூடு அப்படின்ட்டு குணசேகரனோட அம்மா கத்துறாங்க. குணசேகரனுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வரப்போகுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.